மகிழ்ச்சியாக இருந்தால் சிரிப்போம். எப்பொழுது மகிழ்ச்சியாக இருந்தார் என்றால், ஐயா சொன்னது மாதிரி காரியம் வெற்றி அடைந்தால் மகிழ்ச்சியாக இருப்போம். எப்பொழுது காரியம் வெற்றி அடையும் என்றால், சிந்தனை வளமாக இருந்தால் காரியம் வெற்றியடையும். எப்பொழுது சிந்தனை வளமாக இருக்கும் என்றால், எண்ணம் உயர்ந்தவையாக இருக்கும் போதுதான் சிந்தனை வளமாக இருக்கும். எண்ணத்தை உயர்வு செய், அதான் நினைவு நல்லது வேண்டும். பாரதி சொன்னா நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும் என்றார். நினைவு, உன்னுடைய நினைவு நல்ல நினைவாக இருந்தா தான் உன்னுடைய காரியம் அந்த பொருள் கைப்படும், இல்லாட்டி கைப்படாது. ஏதாச்சும் உன்னை நினைச்சுக்கிட்டு தப்பானதை நினைச்சுக்கிட்டு அதை நிறைவேறினா நிறைவேறாது. நினைவு நல்ல நினைவுகளாக, நல்ல எண்ணங்களாக, உயர்ந்த எண்ணங்களாக இருந்தால்தான் அது நிறைவு பெறும். அதனால்தான் எண்ணுவது உயர்வு என்றார் அவ்வை. எண்ணுவது உயர்வு. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. பிள்ளை பார்த்தீங்களா எப்படி பின்னாடி பாடுறாங்கன்னு? வெள்ளத்தனைய மலர் நீட்டம். ஒரு மலரினுடைய உயரம் எதை பொறுத்து அமையும்? நீர் மட்டத்தை பொறுத்து அமையும். தண்ணி எவ்வளவுக்கு எவ்வளவு உயரமாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு மலர் உயரமாக இருக்கும் என்றால், நாம் எப்பொழுது உயரமாக இருப்போம் என்றால், நம்முடைய எண்ணம் உயரமாக இருந்தால் நாம் உயரமாக இருப்போம். அதனால்தான் எண்ணத்தை உயர்வு செய்ய வேண்டும். நமக்கெல்லாம் கலாம் ஐயா தெரியும், அப்துல் கலாம் ஐயா தெரியும்ல? தெரியுமா தெரியாதா? அவர் ராமேஸ்வரத்துல இருக்கும்போது ராமநாத சுவாமி கோயிலுக்கு அடிக்கடி போவாராம். அந்த கோயிலில் வலம் வரும் போதெல்லாம் வானத்தில் பறக்கின்ற அந்த பறவைகளை பார்த்து நினைப்பாராம், நாட்டுப்புறத்தானான நானும் ஒரு நாள் இதே போல் வானில் பறக்க வேண்டும் என்று அப்பொழுதே நினைத்துக் கொள்வாராம். இப்படி தினந்தோறும் தினந்தோறும் நானும் ஒரு நாள் பறக்க வேண்டும், நானும் ஒரு நாள் வானில் பறக்க வேண்டும், பறக்க வேண்டும் என்று அந்த எண்ணம் தான், அந்த கரு தான், அந்த வித்து தான் பின்னாளில் பெரிய விருட்சமாக.